கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நாம் கடந்த சில வாரங்களாக யாத்திராகம புஸ்தகத்திலிருந்து அநேக தேவனுடைய மகத்துவங்களை பார்த்து கொண்டு வரோம். அதே போல் இன்றைக்கும் அநேக மகத்துவமான காரியங்களை பார்க்கலாம். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா?
போகலாம் Brother.
Okay brother.
அன்புக்குரிய சகோதரரே, கடந்த வாரம் நம்ம என்ன பார்த்தோம்னா, இப்போ தலைச்சன் பிள்ளை காக்கப்படுறதுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி பலியாக செலுத்தப்பட்டதுன்னு பார்த்தோம்.
ஆமாம்
அதற்கான பதில் கூட பார்த்துட்டோம். யார் அந்த ஆட்டுக்குட்டின்னு பார்க்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் அந்த ஆட்டுக்குட்டின்னு பார்த்துட்டோம். இதில் விசேஷமாக கடைசியாக பார்க்கும்போது அவர் அநேகரை மீட்கும் பொருளாக தன்னுடைய ஜீவனை கொடுத்தாருன்னு பார்த்தோம்ல. இதில் மீட்கும் பொருள்னு வார்த்தை வருதுல்ல, அந்த மீட்கும் பொருளுடைய அர்த்தம் என்ன, அதை எதை அடையாளப்படுத்தும் யாராச்சும் சொல்ல முடியுமா பிரதர்ஸ்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பார்க்கலாம் பிரதர். இப்போ இந்த மீட்கும் பொருள் அப்படின்றது என்ன அப்படின்னா, அதை கிரேக்க பதத்தில் வந்து நல்லா புரிகிற தன்மையில் கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லூட்ரான் அப்படின்னு இருக்கும் மீட்கும் பொருள் அப்படிங்கிறது. அது எந்த வசனத்தில் பார்க்கலாம் அப்படின்னா, மத்தேயு 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் இருக்கும். மார்க் 10ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தில் அந்த மீட்கும் பொருள் அப்படின்ற வர்ற இடத்துல லூட்ரான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு என்ன மீனிங் சரியாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் ஆஃப் ரிலீஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இல்லை ப்ரைஸ் ஆஃப் ரீடிம், அதாவது மீட் எடுக்கக்கூடிய ஒரு சரியான விலையை வந்து அதுக்கு கொடுக்கறது. அப்போ எதுக்காக நம்ம அந்த விலையை கொடுக்கணும், எதை மீட் எடுக்கிறதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, முதல்ல ஆதாம் வந்து பூர்ணமாக படைக்கப்பட்டு அவர் அந்த கீழ்ப்படியாமையினால் பாவத்துக்குள்ளே வந்து பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு வந்தார் இல்லைங்களா. அப்போ அந்த பாவத்திலிருந்து இந்த ஒட்டுமொத்த மனுக்குலத்தையும் மீட்டெடுக்கிறதுக்கு ஒருத்தர் தேவை இல்லைங்களா. அது வந்து எதன் அடிப்படையில் அப்படிங்கிறதை நம்ம தியானிக்கலாம். அப்போ அது மீட்டெடுக்கிறது எப்படி அப்படின்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல பூர்ணமான ஒரு ஜீவனை தான் அதுக்கு கொடுக்க முடியும். அதுதான் அந்த ப்ரைஸ் ஆஃப் ரிலீஸ் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை ப்ரைஸ் ஆஃப் ரிடீம் சொல்கிறோம். இது 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் பார்த்தோம்னா ஆன்டிலூட்ரான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா, அந்த மீட்கும் பொருள் அப்படின்னு வர்ற இடத்துல ஆன்டிலூட்ரான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, கரஸ்பாண்டிங் ப்ரைஸ் ஆஃப் ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த கரஸ்பாண்டிங் அப்படிங்கிறத எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த ஆன்டிலூட்ரானை வந்து 3 ரகமாக, அதாவது ஈக்குவல், சப்ஸ்டியூஷன் அண்ட் ரிலீஸ் இப்படின்னு 3 வகையில் பார்க்கலாம். அந்த ஈக்குவல் அப்படின்றது என்னென்னா, சரிநிகர் சமானமான ஒரு விலையை அதுக்கு கொடுக்கறது. அப்போ சப்ஸ்டியூஷன்னா என்ன அப்படின்னா, அதற்கு பதிலாக.
சரிங்களா? அங்கே ஆதாம் எந்த நிலையில் படைக்கப்பட்டார்? பூர்ணமான நிலையில் அவர் படைக்கப்பட்டார் இல்லைங்களா? அதிலிருந்து தான் வழி விலகி அவர் கீழ்ப்படியாமையினால பாவத்துக்குள்ளே வந்தார். அந்த பாவத்துக்கு நாம் ஒரு மீட்கும் பொருள், அதுக்கு சரிநிகர் அவர் வந்து தன்னுடைய ஜீவனை இழந்தார் இல்லைங்களா? அந்த ஜீவனுக்கு இன்னொரு ஜீவனை கொடுக்கும்படியாக நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார். அந்த பாவத்துக்குள்ளே போன அந்த ஜீவனை ஒட்டுமொத்த மக்களுக்கும் வந்து ஒரு மீட்பை கொடுக்கறதுக்கு, ஒரு விடுதலையை கொடுக்கறதுக்கு நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூர்ணமான ஜீவனை வந்து அதுக்கு விலையாக கொடுத்தார் அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம் பிரதர். அப்போ அந்த மீட்கும் பொருள் அப்படிங்கிறது எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா, அந்த பாவத்திலிருந்து ஒட்டுமொத்த மனுக்குலத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு பொருளை யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் வந்து அந்த மீட்கும் பொருள், தன்னுடைய ஜீவனையே கொடுத்து அதை மீட்டெடுக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். இதான் பிரதர் அந்த மீட்கும் பொருளுக்கான விளக்கம் நம்ம வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு.
சூப்பர் பிரதர், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பிரதர். மீட்கும் பொருள்ன்ற வார்த்தைக்குள்ளே இவ்வளோ அர்த்தம் இருக்குன்னு இப்போ தான் புரிஞ்சுக்கிறேன் பிரதர். நன்றி பிரதர்.
பிரதர், நீங்கள் ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க பிரதர். ஸோ இப்படியாக இந்த மீட்கும் பொருள் என்ற விஷயத்தை யார் பிரதர் நிர்ணயம் பண்ணுது, யார் இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டது என்ற விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்களா?
இந்த கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன் பிரதர். இந்த மீட்கும் பொருள் மட்டும் இல்லை பிரதர், இந்த வானத்திலையும் பூமியிலையும் நடக்கிற எல்லா விஷயங்களையும் முதன் முதல்ல வந்து திட்டம் பண்ணதே வந்து யாருன்னு பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பிதாவாகிய தேவன் தான் வந்து அனைத்து விஷயங்களையும் திட்டம் பண்ணி வச்சுருக்காரு. அதை வந்து யார் மூலமாக நடைமுறைப்படுத்துகிறாரு, எக்ஸிக்யூட் பண்ணுறாரு அப்படின்னு பார்க்குறப்ப அது வந்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக தான் அந்த விஷயங்களை வந்து செய்கிறாருன்னு பார்க்குறோம். இதுக்கு ஒரு வசனம் கூட வாசிக்கலாம். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
ஏசாயா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன்.
இந்த வசனத்தில் கூட நம்ம பார்க்குறப்ப பிதாவாகிய தேவன் வந்து நான் யாரை அனுப்புவேன் அப்படின்றாங்க. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லி அவர் மூலமாக தான் இந்த காரியங்களை எக்ஸிக்யூட் பண்ணார், இந்த மீட்கும் பொருளை வந்து கொடுத்தாரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இன்னொரு வசனம் கூட படிக்கலாம் பாருங்க பிரதர். யோபு 33ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
யோபு 33ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அவர் அவனுக்கு இரங்கி அவன் படுகுழியில் இறங்காதபடிக்கு நீர் அவனை ரட்சியும், மீட்கும் பொருளை நான் கண்டுபிடித்தேன் என்பார்.
ஓகே பிரதர். அப்போ இது மூலமாக வந்து மீட்கும் பொருளை முதன் முதலாக வந்து திட்டம் பண்ணது யாருன்னு பார்க்குறப்ப நம்முடைய பிதாவாகிய தேவன் தான் திட்டம் பண்ணாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம் பிரதர்.
பிரதர், ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க பிரதர். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிதாவாகிய தேவன் தான் எல்லாத்தையுமே வந்து அவர் நினைக்கிறார் என்ற விஷயத்தை வசன ஆதாரம் மூலிமா நீங்கள் சொன்னீங்க. அதை செயல்படுத்துறது நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துன்ற விஷயத்தை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். நன்றி பிரதர்.
பிரதர், இப்போது யார் வந்து இது அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி பிதாவாகிய தேவன் அப்படின்னு சொன்னீங்க. அது யார் மூலியமாக அதை செயல்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக வந்து இந்த பிளானை வந்து பிதாவாகிய தேவன் எக்ஸிக்யூட் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தோம். அவர் எக்ஸிக்யூட் பண்ணுற அந்த பிளானை எதன் அடிப்படையில் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாருன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் பிரதர்.
பிரதர், நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப ஆழமான கேள்வி தான் பிரதர். ஏன் அப்படின்னா, இப்போ தேவன் ஒரு விஷயத்தை செய்கிறார் அப்படின்னா எதன் அடிப்படையில் செய்வார்? நீதியின் அடிப்படையில் தான் செய்வார்.
நீதி
இப்போ பாருங்க, இப்போ ஆதாம் மீறுதலுக்கு உட்படும் போது தேவன்கிட்ட போயிட்டு நான் வந்து மீறிட்டேன் அப்படின்னு சொல்லி தேவன்கிட்ட கெஞ்சி மண்டாடினா தேவன் மன்னிப்பாரா இல்லையா?
மன்னிப்பார்.
ஸோ அப்போ தேவனோட அன்பு வந்து மன்னிக்கக்கூட தன்மை தான் இல்லையா? ஆனால் தேவனோட நீதி என்ன பண்ணாது அப்படின்னா அதை அனுமதிக்காது. அப்போ தேவனோட நீதியை வந்து பூர்ணப்படுத்தினா மட்டும்தான் மன்னிப்பு என்ற ஒரு விஷயம் அங்கே வரும்.
சரி,
அப்போ தேவனோட நீதி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு வசனம் வாசிக்கலாம் பாருங்க. யாத்திராகமம் 21ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
யாத்திராகமம் 21ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் முதல், வேறே சேதம் உண்டானால் ஜீவனுக்கு ஜீவன், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால், சூட்டுக்கு சூடு, காயத்திற்கு காயம், தழும்புக்கு தழும்பு பலி கொடுக்க வேண்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேவனோட நீதி என்ன சொல்லுதுன்னா ஜீவனுக்கு ஜீவன்.
ஜீவன்
அப்போ ஆதாம் மீறுதலுக்கு உட்படுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தார் அப்படின்னா பூர்ணமான ஒரு ஜீவனில் இருந்தார். இந்த பூர்ணமான ஜீவனுக்கு சரி நிகர் சமான விலையா எதுதான் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு பூர்ணமான ஒரு ஜீவன். இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு ஒரு தராசு வச்சுட்டு ஆதாம ஒரு சைடு வச்சுட்டு இந்த பூர்ணமான ஜீவனுக்கு இந்த சைடு ஒரு பூர்ணமான ஜீவன் தான் கொடுக்க முடியும். இப்போ மனுக்குலத்தை இந்த மனுஷன் வந்து கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியாது பிரதர்,
ஏன் அப்படின்னா மனுஷன் பிறந்ததே பாவம்.
பாவத்தில் தான்
ஒரு பூர்ணமான ஜீவன் மனுஷன்கிட்ட இல்லாதனால அந்த ஈக்குவல் கரஸ்பாண்டிங் ப்ரைஸ் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
இப்போ பாருங்க, ஒரு மிருக ஜீவன் அந்த இடத்துல வச்சா என்ன கொடுக்க முடியுமா? ஈக்குவலாக இருக்குமா?
முடியாது
ஏன்னா மனுஷனே கொடுக்க முடியாது, இப்போ மிருகம் ஈக்குவலாக இருக்க முடியாதுன்றதை பார்த்தோம்.
எங்க
அதே மாதிரி தேவ தூதர்கள் வந்து அங்கே வச்சா வந்து ஈக்குவலாக இருக்குமா?
அது ஒரு மேலான.
இல்லை பிரதர், ஏன்னா மேலானவங்களா இருப்பாங்க.
தேவ தூதர்கள் எப்படி இருக்காங்கன்னா மனுஷ நிலைமையை காட்டிலும் மேலான நிலைமையில இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம்.
மேலே
ஸோ இப்படியாக நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த தராசுல ஈக்குவலாக வரணும் அப்படின்னா அவர் இருந்த எல்லா ஸ்தானத்தையும் விட்டு தான் அவர் வரணும். எப்படி வந்தார் அப்படின்னா இந்த பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவராக இருக்க பிள்ளைகள் போல் அவரும் எப்படி வந்தார்னா மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவரானார்.
மாம்ச ரத்தத்தை
மனுஷ சாயல் எடுத்து வந்தார். ஸோ இப்போ ஒரு பூர்ணமான மனுஷனுக்கு ஒரு பூர்ணமான ஜீவன் மனுஷ ரூபம் எடுத்து அவர் என்ன பண்ணார் அப்படின்னா அவர் செய்து முடிச்சார் என்று நம்ம பார்க்குறோம்.
கொடுக்க
புரிஞ்சுதுங்களா பிரதர்?
புரிஞ்சு பிரதர். ரொம்ப தெளிவாக நீங்கள் வேதாகமத்திலேருந்து எடுத்து அவர் எதன் அடிப்படையில் அதை செஞ்சார், நீதியின் அடிப்படையில் தான் தேவன் வந்து இந்த ஜீவனுக்கு ஜீவன் அப்படின்ற ஒரு காரியத்தை வந்து செயல்படுத்தினார் அப்படின்றது ரொம்ப தெளிவாக புரிஞ்சு பிரதர். நன்றி பிரதர்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம தேவனுடைய கிருபையினால் மீட்கும் பொருளை குறித்து அநேக ஆழமான காரியங்களை பார்த்தோம். தேவனுக்கு சித்தமானால் இன்னும் வரக்கூடிய நாட்களில் நம்ம இன்னும் அதிகமான காரியங்களை பார்க்கலாம். பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.